ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு.காமின் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe நாட்டுக்கோழி கிரேவி. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 4 ஸ்பூன், மல்லி மிளகாய் ரெண்டுமே சேர்த்து மசாலா பொடி அரைச்சி வச்சுருக்கிறேன். அது தேவையான அளவு எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள், தேங்காய் 2 துண்டு, மிளகுத்தூள், தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, ஏலக்காய் சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காயை முதல்ல வந்து மிக்சி ஜாரில் போட்டு இப்படி 1 2 அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம gravy செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டோம். அடுத்தது gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வைங்க. குக்கர் சூடாகட்டும். குக்கர் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய நல்லெண்ணெய் இதில் ஊற்றிடலாம். இந்த நாட்டுக்கோழி சிக்கன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டை, சோம்பு, ஏலக்காய் மூணும் போட்டுடலாம். இந்த மூணும் பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சாம்பார் வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி கழுவி வச்சிருக்கக்கூடிய சிக்கன் இதில் போட்டுடலாம். நாட்டுக்கோழி சிக்கன்னால லைட்டாக அதில் வந்து கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும். மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. சிக்கன் போட்டு அதோட சிக்கன் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கிளறிடலாம். இப்போ இந்த சிக்கன், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணும் சேர்த்து நல்லா எப்படி கிளறிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா மசாலா தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம்.
சிக்கன் இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாமே சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது வந்து மிளகாய், தனியா எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா பொடி. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுடலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா கிளறிடலாம். இந்த மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயும் பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் இப்படியே அடுப்பில் இது இருக்கட்டும். கொஞ்சம் ஸ்மெல் போனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து மசாலா வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இது கிரேவின்றதுனால உங்களுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது, கொஞ்சமாக ஊற்றினீங்கன்னா போதும். பிராய்லர் கோழி சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம குக்கரில் விசில் விட வேண்டிய அவசியமே இல்லை. இது நாட்டுக்கோழி சிக்கன்னால விசில் விட்டால் தான் வேகும். இந்த மாதிரி சிக்கன் முங்குற அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு 4 விசில் அடிக்கட்டும். அப்போ தான் நாட்டுக்கோழி சிக்கன் நல்லா வேகும். பாத்திரங்கள் இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சான்னு பார்க்கலாம். ஸ்டீம் இறங்கிடுச்சு.
இப்போ திருப்பி குக்கரை வந்து அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா சிக்கன் இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்த்தோன்னே தெரியும் உதிர்ந்து போகிற மாதிரி இருக்குது, அந்தளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கூடிய தேங்காய் இதில் சேர்த்துடலாம். அதோட மிளகுத்தூள் ரெண்டும் போட்டாச்சு. இதை நல்லா இப்படி கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கிளறி கிளறிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு விட்ருங்க. அப்போ gravy ரெடி ஆகிடும், நல்லா கெட்டியாகிடும். அப்போ தான் gravy பதத்துக்கு வரும். அடுப்பை குறைச்சி விட்டுடலாம். இப்போ gravy கெட்டி ஆகிடுச்சு. இந்த பதம் வந்தோடனே இறக்கிடலாம். நீங்கள் இந்த பதத்தில் இறக்குனீங்கன்னா வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை நீங்கள் சாதமாக குழம்பு ஊற்றி ரசம் ஊற்றி தொட்டு சாப்பிட்னா இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சிங்கன்னா இன்னும் கெட்டியாகிடும். இப்போ நம்ம இந்த பதத்துக்கு இறக்கிடலாம். இறக்கி வச்சுட்டு தாளித்து கொட்டிடலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளித்து கொட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது எடுத்து வச்சுக்கூடிய மல்லி இலையும் இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம இதை குழம்புல சேர்த்து கிளறிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிச்சதை நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம வெஜ்ஜு நான்வெஜ் என்ன குழம்பு பண்ணாலுமே குழம்பு பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தாளித்து கொட்டினீங்கன்னா அந்த ஸ்மெல் டேஸ்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவியை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.
ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.